பாரு கமருதன்.
சரி சரி, போட்டு விட்டா ஜட்ஜம்மா கடையை காலி பண்ண போகுது. ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா.
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னேன்ல பேக் அடிச்சிடான்னு, பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேமிஸ்டியோட பயங்கரமா ஜம்ப்.
இன்னும் எத்தனை வாட்டி சொல்லணும் மைக்க மறைச்சு பேசாதீங்கன்னு?
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கிறுக்கி மாதிரி தெரியுதா? வர்றேன் பூரா என்கிட்டயே வந்து பே, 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 பே.
புதுசு புதுசாக இருக்காங்க.
சுத்தி கேமரா இருக்குல்ல, நீங்க மறைச்சா எனக்கு தெரியாது.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற அவ்வளவு சீரியஸா பேசுறேன்.
நான் தான் பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே உட்காந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேனே.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
என்ன உங்க பாரு உங்க கமருதுன்னு சொல்றீங்க? இப்படி செய்யறாங்க நீங்க சொல்லும் போது
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியற நீ.
சாரி சார், அண்ணா எனக்கும் சேர்த்து புக் பண்ணுங்க.
எனக்கு வலிக்காது.
ஆகும்ல ஆகும்ல ஆகாம போகுமா? அப்படி அது பண்ண முடியுமா? பண்ண முடியுமா? நான்
உங்களை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஸ்கிரிப்ட் தான்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
Sorry, content.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன பண்ணா இப்படி செய்யறதை நிறுத்துறீங்க? ஆன்சமி.
இனிமேல் நடக்காது.
இதோட பத்தாவது வாட்டி கமருதன்.
நோ bigg boss, இதுக்கு அடுத்து கண்டிப்பா
கண்டிப்பா நடக்காது.
ஆமா.
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா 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 ஆமா.
பேசிக் ப்ரொஃபஷனலிசம் இல்லையா?
ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். ஓ ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ண பிள்ளை இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க?